Ninety six TV நேயர்களுக்கு பணிவான வணக்கம். நான் உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். அரசியல் களத்தை பரபரப்பாக மாற்றிக்கிட்டு இருக்காரு thalapathy vijay. ஒவ்வொரு ஸ்டெப்பும் மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாருக்குமே அவர் என்ன பண்ணுறாரு, என்ன ஸ்டெப் பண்ணுறாரு, உண்மையாகவே க கட்சி பேர் வந்து பதிவு பண்ணிட்டாரா, இப்படி எல்லாருமே, மக்கள் மட்டுமே கிடையாது, மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே உத்து பார்க்குற அளவுக்கு vijay அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்குது. இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாருடைய டார்கெட்டும் அசம்பிளி எலெக்ஷன்ஸில் மட்டும்தான் இருக்கும். பட் இங்கே thalapathy என்ன பண்ணுறாருன்னா, நாடாளுமன்ற தேர்தலிருந்தே நம்ம வண்டியை வந்து ஓட விடுவோம், எவ்வளோ தூரம் போகுதோ போகட்டும், அப்படி இது ஒரு முன்னோட்டமாக இருக்கட்டும்ன்ற மாதிரி ஒரு ட்ரையல் ரன் மெட்ரோ ரயிலை விட்டாங்க பாருங்கள். ட்ரையல் ரன் ஜெயலலிதா அவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது மெட்ரோ ரயில் ட்ரையல் ரன் விட்ட மாதிரி இவரும் விட்டு பார்க்குறாரு, எவ்வளோ தூரம் போகுதோ பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து இங்கே கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் எல்லாமே வச்சுக்கிட்டு இந்த அதை எல்லாமே திருத்திக்கிட்டு கரெக்டாக வந்து அடிக்க வேண்டிய இடத்துல அடித்து தீருவோன்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கிறாரு. இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வட்டாரங்கள் சொன்ன ஒரு சில விஷயங்கள். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலு மீட்டிங் வந்து அவர் பனையூர்ல வந்து நாலு மீட்டிங் வந்து வச்சுருக்காரு. அவங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து அந்த மீட்டிங்கில் அட்டெண்ட் ஆகியிருக்காங்க. அவங்களையும் அவங்களோட கருத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இவர் கருத்தும் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. கட்சி பேர் எப்படி இருக்கணும், என்ன இருக்கணும், கொள்கைகள் என்னென்னன்ற சில விஷயங்கள் தான், ரொம்ப ஆழமாக கூட போகலை. கட்சி பேர் இது மாதிரி விஷயம் எல்லாமே வந்து அவர் பகிர்ந்துருக்கிறாரு. நிர்வாகிகளும் என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன பேர் வரணும் அது மாதிரி அவங்களும் சொல்லியிருக்காங்களே. அவங்களுடைய கருத்தும் இவர் வந்து தெள்ள தெளிவாக ஏற்றுக்கிட்டு இருக்கார். யாருடைய கருத்தும் மறுக்காமல் ஓகே உங்களோட விஷயம் இதுவான்ற மாதிரி ஏற்றுக்கிட்டு இவரும் பதில் சொல்லியிருக்காரு. பட் இவர் வச்சிருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, முன்னேற்றம் கழகம் தமிழகம் இந்த இந்த பேர் எல்லாமே வரணும், இது இதோட சேர்த்து தான் ஒரு கட்சி பேர் வைக்கணுன்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது தமிழக முன்னேற்ற கழகம் நீங்கள் சொன்ன அந்த மூணு வார்த்தையே ஒரு கட்சி பேராக தான் இருக்குது, நச்சுன்னு இருக்குது, உங்களுடைய படத்தோட டைட்டில் மாதிரியே இருக்குன்ற மாதிரி. அதாவது கோட்டு சொல்லலை, கோட்டு வந்து முழுசாக யாருக்குமே அவருக்கே டைரக்டருக்கே தெரியுமா தெரில. பழைய படம்லாம் விஜயோட பழைய படம்லாம் வந்து ரொம்ப நச்சுன்னு இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது, தமுக அப்படின்ற மாதிரி இருக்கும், தமிழக முன்னேற்ற கழகம். ஸோ இது நல்லா இருக்கேப்பா என்ற மாதிரி எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த பேரில் எலெக்ஷன் கமிஷனில் வந்து இந்த பேரை வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அது சமீப காலமாக தான், ஒரு ஒரு பத்து நாளில் முன்னாடி நடந்த ஒரு விஷயம். ஸோ அங்கேயும் வந்து இந்த பேர் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அது விஜய்தா இல்லையான்றதை இன்னொரு சர்ச்சையும் நடந்துகிட்டே இருக்குது. பட் தமிழ்நாட்டிலிருந்து இந்த பேர், இந்த கட்சியோட பேர் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். சில பேர் என்னன்றாங்கன்னா, விஜயோட கட்சி பேர் தான், இவங்க சார்ந்த சில மக்கள் போய் பதிவு பண்ணது தான் அந்த பேருன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எதுவாக இருக்கட்டும், vijay அரசியல் பாதை அவர் எந்த அளவு கொண்டு போகணுன்றது வந்து அவர் பார்த்துட்ருக்காரு. பட் அவுட் ஃப்ரேமில் vijay வந்து பார்த்தா இவர் மக்களுக்காக எந்த அளவுக்கு செய்யக்கூடிய தலைவராக மாறுவாருன்றது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக வந்து எனக்கு தெரிஞ்ச வகையில் விஜய்க்கு மக்கள் செல்வாக்கு மிக மிக அதிகம். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம், ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்புறம், கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்புறம் அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் ஃபேன் பேஸ் கிடையாது, மக்களுடைய பேராதரவு இருக்கிறது விஜய்க்கு மட்டும்தான். அவர் ஏஜில் இருக்கிற யாருக்குமே அந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இல்லை. ஃபேன்ஸ் இருக்கலாம், ஃபேன்ஸ் வேறு, இங்கே மக்கள் வேறு. மக்கள் இந்த இந்த ஃபேன்ஸ் வந்து நீங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்கு போகிறீங்க அப்படின்னா இங்கே பார்க்குறதுக்கு ஒரு பெரிய கூட்டம் வரும். ஆந்திராவிலையும் அவ்வளோதான். பவன் கல்யாண் இன்றைக்கி எங்கே வேணாலும் போகட்டுமே, எக்கச்சக்கமான கூட்டம் வரும். ஏன் அந்த கூட்டம் அவருக்கு ஓட்டே போடலை? அதுதான் பவன் கல்யாணுக்கே இருக்கிற ஒரு கொஸ்டின் மார்க். இது வரைக்கும் புரியாத புதிராகவே அவரும் யோசிச்சுட்டு இருக்கார். வருவாங்க சிஎம் சிஎம்னு கத்துவாங்க, ஆனால் ஓட்டு விட மாட்டேங்குது. அது வேறு பிரச்சனை. இங்கேயும் அதே தான். இவருக்கு வந்து இந்த மக்கள் பேராதரவு, அந்த ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து இவர் என்றைக்கோ கைப்பற்றியிருக்காரு. குழந்தைங்களோட ஆடியன்ஸையும் அவங்களுடைய மனசுலேயும் போய் இவர் உக்காண்டிருக்காரு. இவர் எப்போவோ ஆரம்பித்த அந்த குழந்தைங்க எல்லாருமே இப்போது யங்ஸ்டராக மாறிட்டு புது ஓட்டு, அதாவது புது வாக்காளர்களாக மாறியிருக்காங்க. இந்த புது வாக்காளர் எல்லாமே அடுத்த எலெக்ஷனில் ஓட்டு போட போகிறாங்க. இவங்க எல்லாருமே vijay மேலே பேர் ஆதரவு, பேர் மதிப்பு, பேர் அன்பு கொண்டவங்க தான், அதில் டவுட் கிடையாது. ஸோ விஜய்க்கு இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். பொதுவாகவே யாராக இருந்தாலும் சரி அசம்பிளி எலெக்ஷன்ஸை தான் டார்கெட் பண்ணி அரசியல் காலத்தில் இறங்குவாங்க. இவர் வந்து நாடாளுமன்ற எலெக்ஷனில் முன்கூட்டியே வந்து இறங்கியிருக்காரு, ஏதோ பண்ணணும். இந்த இதுலேயே வந்து vijay அதாவது தனக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்குன்ற விஷயத்த ஒரு டெஸ்ட்டு ட்ரையலாக பார்த்துட்ருக்காரு. அதில் இவர் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ வந்து உடனே கட்சி வச்சு ஒரு ஆறு மாதத்துலேயே இவர் வந்து சிஎம் ஆகக்கூடிய அளவுக்கு இவர் ஒன்றும் என்டி ராமாராவெல்லாம் கிடையாது. அது ஆந்திராவில் அவருக்கு மட்டும்தான் அது சாத்தியப்பட்டுச்சு. மற்றவங்க யாருமே யாராக இருக்கட்டும் சரி அந்த ரெக்கார்டு இது வரைக்கும் பிரேக் பண்ணல. சவுத் இந்தியாவிலே இல்லை, ஓவரால் இந்தியாவிலே யாருமே அந்த ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணல. இங்கேயும் யாருக்குமே அந்த வாய்ப்பும் இல்லை, வர்ற சான்ஸ் கூட கிடையாது கண்டிப்பாக. ஸோ பட் என்னென்னா இவருடைய தாக்கம் மக்கள் மேலே எப்படி இருக்குது, அந்த அரசியல் களத்தில் வந்து இவர் எந்த அளவுக்கு இவருடைய அப்பர் ஹேண்ட் இருக்குன்றதை வந்து தெள்ள தெளிவாக தெரியப்படுத்தும். ஒரு ஓட்டு பேங்க் எந்த அளவுக்கு இருக்குது, இவர் ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குன்றதை வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். அதை வச்சு தான் இவர் அடுத்த கட்ட முடிவே வந்து எடுத்தார், எடுக்க போகிறாரு. அதாவது சும்மா அது காய் ந நகர்த்துற வேலை தான் இது vijay பார்க்குறது. ஸோ அரசியல் காலத்தில் அவர் இறங்கிட்ட பிறகு சினிமாவில் நடிப்பாரா இல்லையான்றது தான் எல்லாருமே பார்க்குற விஷயம். ஏன்னா இப்போது தற்போது அவர் வந்து கோட் என்ற படம் அறுபத்தி எட்டாவது படம் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிச்சிட்டு இருக்கார். அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு அடுத்து வந்து thalapathy sixty nine அதுவும் வந்து ப்ரொடக்ஷனில் தான் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறம் அவர் படத்தில் நடிப்பாரா இல்லையான்றது இது வரைக்கும் எதுவுமே முடிவு செய்யலை. ஏதோ பேச்சுவார்த்தை மட்டும் நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக என்னென்னா, அரசியலில் வன் ஒன்ஸ் அரசியலுக்கு வந்த பிறகு இவர் மக்கள் பணியில் மட் இருந்தால் தான் மக்கள் நம்புவாங்க. இல்லைன்னா அந்த நம்பிக்கைத்தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். அந்த டெசிஷன் அவர் வந்து மேபி இந்த ரெண்டு வருஷம் இல்லாமல் அடுத்து அசம்பிளி எலெக்ஷனுக்கு அந்த அந்த டைமில் வந்து அவர் அந்த முடிவு எடுப்பாருன்னு தான் எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்க. எதுவாக இருக்கட்டும், அவர் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த அரசியல் பாதை வெற்றியுடன் இருக்க வேண்டும் என்று நம்ம சேனல் சார்பில் வந்து வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்பேன். உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். நன்றி, வணக்கம்.